எங்க போச்சு?
என்ன நீ இது? கிண்ணத்தை இங்கே தானே வச்சிருந்தோம், இப்ப காணோம்.
வேற யாராவது பொருளை மாத்தி எடுத்துட்டு போயிருப்பாங்களோ?
அப்படியெல்லாம் இல்லையே, இந்த ரூம்குள்ளேயே யாரும் வரலையே.
ஐயையோ, பொன்னியக்காக்கு நம்ம தாய் கிழவிக்கு இருக்கிற பிரச்சனையை பத்தி தெரியல. அதான் பெருந்தன்மையா பேசுறாங்க. அவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு மானம் கப்பல் ஏறிடும். ஐயோ, இப்ப எப்படி இந்த கிண்ணத்தை கொண்டு போய் வைப்பேன்? சரி சமாளிடா சின்ன தம்பி.
என் பொன்னி, யார் எடுத்திருப்பாங்க? ஆ?
எங்க போச்சு? என்ன நீ இது, ஒரே மாயமா இருக்கு.
என்னக்கா என்ன தேடிட்டு இருக்கீங்க?
ஆ
கொலுசு கிலுச காணுமா?
இல்லப்பா, சந்தன கிண்ணம் வச்சிருந்தோம்ல, அதை இப்ப இங்க காணோம். தாம்பூல தட்டெல்லாம் எடுத்துட்டு போகணும்.
ம் ம்
சந்தன கிண்ணமா?
ஆமா.
இந்த தாமரைப்பூ மாதிரி படர்ந்து காணப்படுமே.
என்ன கிண்டலா?
இல்ல அந்த கிண்ணம் தானே, அதோ அங்க இருக்கேக்கா.
அங்கதான் இருக்கா.
அங்க இருக்கா?
இதோ இருக்கே, நான் தான் பார்த்தேனே, இங்கதானே இருக்கணும்.
இத பாரு பொன்னி. ஆ,
இது எப்படி இங்க வந்துச்சு?
அது இங்கே வந்துச்சா? அது அங்கதானே இருக்கு.
நானும் அண்ணியும் இங்க தேடிட்டு தானே போனோம், அப்ப இங்க இல்லையே.
இங்கதான் 2-3 தடவை தேடணும், அப்ப காணுமே.
நீங்க சரியா கவனிச்சிருக்க மாட்டீங்க. என்னமோ நானே உங்களுக்கு தெரியாம உள்ள வந்து அந்த கிண்ணத்தை அங்க ஒளிச்சு வச்சுட்டு அக்கா அப்படின்னு கூப்பிட்ட மாதிரில பேசுறீங்க.
ஏய், நீ சொல்றத பார்த்தா அப்படி கூட இருக்குமோ?
இல்ல இல்ல, நான் கற்பனையா சொல்றேன்க்கா, நீங்க அப்படியெல்லாம் பேசாதீங்க.
ஆ சரி விடுங்க அண்ணி, அதான் பொருள் கிடைச்சிருச்சுல்ல. சரி வாங்க நம்ம போலாம்.
ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம்.
ஆ சரி சரி சரி, நீங்க போங்க போங்க.
ஃபங்க்ஷன்னா 1000 இருக்கும், எல்லாத்தையும் பார்க்கணும். பத்திரமா பாத்துக்கங்க.
ஆ,
போ போ.
என்ன நீ இது, ஒன்னும் புரியல.
இவ்ளோ நேரம் இங்கதான் இருந்தது, எப்படி இது?
சின்ன தம்பி, ஒரு நிமிஷம். எத்தனை நாளா அந்த பழக்கம்?
என்ன பழக்கமா
தெரியாத மாதிரி கேக்குற. யாரும் பாக்கலங்கிற நினைப்புல எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்க.
ஐஷுமா? சத்தியமா எனக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னே புரியலமா.
இன்னும் வேற என்ன வேலைலாம் உன் கைவசம் வச்சிருக்க? இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம் மட்டும்தானா, இல்ல ரொம்ப காஸ்ட்லியான ஐட்டமும் இருக்கா?
ஐஷுமா, நீங்க சொல்றது எதுவுமே எனக்கு புரியல.
சின்ன தம்பி, ரொம்ப நடிக்காத. நீ அந்த சந்தன கிண்ணத்தை மறைச்சு கொண்டு வந்து அங்க வச்சத நான் பார்த்தேன்.
அத நீ தானே திருடுன. மத்தவங்களுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா?
கடவுளே, ஐஷம்மா நான் தான் அந்த கிண்ணத்தை திருடுனேன்னு நினைக்கிறாங்களே, அதை நான் எப்படி மறுப்பேன்? பாட்டி தான் அந்த திருட்டுத்தனத்தை பண்ணுச்சுன்னு சொன்னா பாட்டிக்கு ரொம்ப அவமானமா போயிருமே. இப்ப நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே விநாயகா.
கையும் களவுமா பிடிபட்டதுனால எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம முழிக்கிறல.
ஐஷுமா, என்னை மன்னிச்சிருங்க ஐசுமா. எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு வியாதி இருக்கு. ஒரு பொருளோட மதிப்பு என்னங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா திடீர்னு ஒரு பொருளை பார்த்தா என் கை அப்படியே ஒரு மாதிரி பரபரன்னு ஆயிரும். அதை யாருக்கும் தெரியாம எடுத்துட்டு போயிட்டாதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கும். அந்த வியாதிக்கு பேரு கூட ஏதோ சொல்லுவாங்கம்மா.
கிளிப்டோமேனியா?
ஆ ஆ அந்த வியாதிதாம்மா என்ன போட்டு பாடா படுத்துது ஐசம்மா. மத்தபடி நான் வேணும்னே எதுவுமே பண்ண மாட்டேன் ஐசம்மா.
பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு அதுக்கு இங்கிலீஷ்ல ஒரு பேரை சொல்லிட்டா அது தப்பு இல்லைன்னு ஆயிடுமா சின்ன தம்பி?
நான் தப்பு இல்லைன்னு சொல்லல ஐசம்மா, ஆனா வேணும்னே பண்ற ஆளும் இல்லம்மா. அந்த சமயத்துல என்னால என்னையவே கண்ட்ரோல் பண்ண முடியாது ஐசம்மா.
அப்படி வேற என்னெல்லாம் திருடி இருக்கு? என் பொருள் வேற என்னெல்லாம் உன்கிட்ட இருக்கு?
அப்படியெல்லாம் எதுவும் இல்ல ஐசம்மா, சாமி சத்தியமா எதுவுமே இல்ல.
வேற எதுவுமே இல்லையா? சரி, அப்போ நடந்த விஷயத்த நான் அப்படியே போய் என் அம்மா கிட்ட சொல்லிடுறேன்.
ஐயோ
வேற எதுவும் இருக்கா இல்லையான்னு அவங்களே முடிவு பண்ணட்டும்.
ஐசம்மா, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், தயவு செஞ்சு இதை யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க ஐசம்மா.
எவ்ளோ பெரிய திருட்டு பண்ணிருக்க, அதெப்படி யார்கிட்டயும் சொல்லாம இருக்க முடியும்? என்னாலலாம் அப்படி மறைக்க முடியாது. நான் அம்மா கிட்ட நடந்ததை சொல்லதான் போறேன்.
ஐசுமா ஐசுமா ப்ளீஸ் ஐசுமா, கெஞ்சி கேட்டுக்கிறேன் ஐசம்மா, இந்த ஒரு தடவை என்னை மன்னிச்சு விட்டுருங்க ஐசம்மா.
சரி, விட்டுறேன். ஆனா ஒரே ஒரு வேலை பண்ணுவியா?
ஆ ஆ என்ன பண்ணணும்னு சொல்லுங்க ஐசம்மா.
என்னை பார்த்து I love யூன்னு சொல்லு, நான் உன்னை விட்டுடுறேன்.
என்ன அப்படி பாக்குற? நீ என் வீட்டு பொருளை திருடின, அத நான் கண்டுக்காம விட்டுறேன். ஆனா என் மனச திருடி இருக்க, அப்படியெல்லாம் விட்டுற முடியாது. அதனால நீ ஒரு I love you மட்டும் சொல்லிடு, நான் பேசாம போயிடுறேன்.
என்ன ஐசம்மா, அது என் பாஸுக்கும் உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்குமே நான் பண்ற துரோகம் ஐசம்மா. அதை மட்டும் நான் பண்ண மாட்டேன் ஐசம்மா.
இதுல என்ன துரோகம் இருக்கு? நீ என் மனச திருடிட்டேங்கிறது உண்மைதானே? திருட கூட இல்ல, கொள்ளை அடிச்சிருக்க. அதுக்கு ஒரு I love you சொல்லிட்டு போக வேண்டியதானே?
இல்ல ஐசம்மா, நான் அந்த திருட்டு பழிய கூட ஏத்துப்பேன். ஆனா இந்த தப்பை மட்டும் நான் பண்ணவே மாட்டேன். தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க ஐசம்மா, ப்ளீஸ் ஐசம்மா.
எங்க போயிருப்பான்? எங்க போனா இந்த சின்ன தம்பி? சும்மா இருக்கும் போதெல்லாம் காலையே சுத்தி சுத்தி வருவான். இப்ப தேவைங்கிற போது காணாம போயிடுறான். எங்க போனா இவன்? எங்க?
நீ என்ன முட்டாளா, லூசா, பைத்தியமா? இப்படியா ஒரு பொழைக்க தெரியாதவனா இருப்ப? என் மேல எத்தனை பேர் ஆசைப்பட்டிருக்காங்க தெரியுமா? ஆனா அவங்களெல்லாம் வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு வந்தவன் தான் இந்த ஐஸ்வர்யா. உன் மேல பைத்தியமா இருக்கேன், எதுக்குடா வேண்டாங்கிற?
ஐசம்மா, நான் அதுக்கெல்லாம் தகுதி இல்லாதவன் ஐசம்மா. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சு விட்டுருங்க ஐசம்மா, விட்டுருங்கம்மா.
ஏய் போடா.
டேய், நீங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
அது வந்து பாஸ்.
அண்ணே சும்மா சின்ன தம்பிய கலாச்சிட்டு இருந்தேன்.
உனக்கு வேற வேலையே இல்லையா? சரி அதை விடு. சின்ன தம்பி, உன்னை எங்கெல்லாம் தேடின? நீ உடனே கிச்சனுக்கு போய் ரொம்ப ஸ்பெஷலா ஒரு கருப்பட்டி காஃபி போட்டு எடுத்துட்டு வா. நம்ம மண்டபத்துக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒருத்தர் வந்திருக்காரு.
ஆ ஓ சரி பாஸ், நான் போய் போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
என்ன? ஆ சரி, போ போ போ.
அண்ணே யார் என்ன அவ்ளோ ஸ்பெஷல் ஆனவரு?
சொன்னா நம்ப மாட்டேன், நம்ம அப்பா வந்திருக்காரு.
அப்படியா?
ம்.
எங்க எங்கண்ணே?
ஐஷு, அப்பா ஒரு வயசானவர் போல மார்வேஷத்துல வருவாருன்னு சொன்னேன்ல, அப்படி ஒரு கெட்டப்ல தான் இன்னைக்கு இந்த மண்டபத்துக்கு வந்திருக்காரு.
ஓ அண்ணே வாண்ணே போய் பார்க்கலாம்.
நிச்சயமா பார்க்கலாம். ஆனா ஒரு விஷயம், அவர் அப்பான்னு நீ காமிச்சிக்கவே கூடாது, சரியா?
ம் ம் சரிங்கண்ணே, சரி ஓகே.
என்ன அங்க அங்க பாரு.
ஐயோ, அப்பா மாறு வேஷத்துல வந்திருக்காருன்றத நம்பவே முடியல. என்ன இது?
பாஸு கருப்பட்டி காப்பி கேட்டார்லம்மா, அதான்.
பாஸ் ஒரு வேலை சொன்னா உடனே கொண்டு வர, நான் சொன்னா பண்ணவே மாட்டேன்.
ஐசம்மா, நீங்க சொல்ற வேலை எல்லாத்தையுமே செஞ்சுட்டு தாம்மா இருந்தேன். ஆனா இந்த ஒரு விஷயந்தான் வேணான்னு சொல்றேன்.
எப்பவும் பேண்ட் ஷர்ட் தான் போடணும்னு சொன்னேன், அத கூட நீ செய்யல.
அந்த பேண்ட்டு சட்டையும் கூட இதோட சம்மந்தப்பட்ட விஷயந்தானம்மா.
நான் இப்ப சொல்றேன், நீ உடனே போய் பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் காஃபி கொடு.
ஐசம்மா, அதுக்குள்ள இந்த காஃபி ஆறிடுமா?
சும்மா பதிலுக்கு பதில் பேசிட்டு இருக்காத, நான் சொல்றத மட்டும் செய்.
இல்லை ஐசம்மா, என்னால் அந்த பேண்ட்டு சட்டையெல்லாம் போட முடியாது. விடுங்க, நான் போறேன்.
ஓ, போட முடியாதுல்ல? இப்ப போடுவ பாரு. ஓ, இப்ப என்ன செய்வ நீ? பேண்ட் ஷர்ட் போட்டு தானே ஆகணும்.
ஐசம்மா, நான் இப்படியே இந்த காஃபி கரையோட போனாலும் போவேனே தவிர அந்த பேண்ட் சட்டை போட மாட்டேன் ஐசம்மா.
அடாடாடாடாடா, இங்க என்ன சத்தம்? என்னடா?
இங்க பாருங்க ஆண்டி.
ஆ? ஆண்டியா? ஏண்டா ஐசம்மா சொல்றத கேட்காத அளவுக்கு நீ ரொம்ப பெரிய மனுஷன் ஆயிட்டியா?
ம்
ஏன் இப்படி மரியாதை இல்லாம நடந்துக்கிற? ஏண்டா அப்படி என்ன பெருசா நீ சாதிச்சிட்ட?
ம்.
மதிப்பு மரியாதை உள்ளவனா ஆக்குறதுக்கு இந்த புள்ள எவ்வளவு கஷ்டப்படுது தெரியுமா? அது பேச்ச மதிக்காம சுத்திக்கிட்டு இருக்க. இத பாருடா, ஒழுங்கா ஐஸ் சொல்றத கேட்டு நடந்துக்க. இல்ல இங்க இருந்து கிளம்பு. கெட் அவுட், போடா. ஆமா, ஆளையும் ட்ரெஸ்ஸையும் பாரு.